சுகன்யா அரசிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் மீனாவும் ராஜுவும் கேட்டுடுறாங்க. மீனா சொல்கிறாங்க, இது கண்டிப்பாக ஏதோ விபரீதமாக முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த குமாரவேலு ஏதோ வந்து தூதுட்ருக்குறான் அந்த சுகன்யா அவங்ககிட்ட, ஏதோ நடக்க போகுது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க பண்ணுறது இப்போ அப்படிங்கிற மாதிரி ராஜி கேட்குறாங்க. வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு அரசிக்கிட்ட கொஞ்சம் ஒரு நிமிஷம் பேசலாம்னு சொல்லிட்டு போய் பேசுகிறாங்க. அப்போ அங்கே சுகன்யாவும் இருக்கவும் இல்லை. அவங்க அரசிக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே வேறு குமரவேல் உன்னை ஏதோ பண்ணுறான்னு மட்டும் தெரியுது, என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறப்போ நடந்த விஷயத்தெல்லாம் டக்குன்னு சொல்லிடுறாங்க. சரி நீ ஒன்று பண்ணு, எப்போ போல் நார்மலாக அவங்க கூட போய் பேசிட்டு பின்னாடியே நாங்கள் வந்துடுறோம், நீ எதுக்கும் பயப்படாத, இந்த ஃபோனை மட்டும் நீ எக்காரணத்தை கூட எங்கேயும் வந்து தூர போட்டுறாத, எப்படியும் மறைச்சி உள்ளே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. ஃபோனையும் அவங்க வச்சுக்கிறாங்க. நாங்கள் இந்த ஜிபிஎஸ் மூலமாக நாங்கள் ட்ராக் பண்ணி நீ எங்கே இருக்க என்ன ஏது நாங்கள் தெரிஞ்சுட்டு பின்னாடியே வந்துடுறோம், நீ கவலைப்படாமல் போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. அடுத்த வந்து சதீஷ்க்கு ஃபோன் பண்ணி மீனா நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, நாளை காலையில் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்படி இவ்வளோ தூரம் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே அப்புறம் அந்த குமரவேல் வந்து கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக என்ன வேணால் பண்ணுவான் தம்பி, கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் என்னங்க இருக்குது, கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணி தானே ஆகணும், எனக்கு வந்து அரசிக்கு கல்யாணம் தானே ஆக போகுது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நானும் ராஜியும் எங்கள் வீட்டுக்காரர்ட்டையில சொல்லி அவங்ககிட்டையும் அவங்களையும் கூட்டு வந்துடுறோம், நீ அந்த ஸ்பாட்டுக்கு வந்துரு, ஜிபிஎஸ் தான் இதான் அட்ரஸ் லொக்கேஷன் காமிக்குன்னு சொல்லி சென்ட் பண்ணி விட்றாங்க. மீனா போய் செந்தில்கிட்ட சொல்கிறாங்க. அதே போல் ராஜியும் கதிர்கிட்ட சொல்லி ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு அழைச்சிட்டு ரெண்டு பேருமே கிளம்பி போகிறாங்க. இது சும்மா விடக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கதிர் வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. வீட்டுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிய வேண்டாம், வாங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே ஜிபிஎஸ் மூலமாக எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு அங்கே போய் அடிச்சு அவங்க வந்துட்டு அரசியை கூப்பிட்டு வந்துடுறாங்க. கூட்டு வந்தது மட்டும் இல்லாமல் குமரவேலை போலீஸ்லேயே வந்து ஒப்படைச்சிட்றாங்க. இங்கே அரசிக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ எதை வேணால் நினச்சி மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி சதீஷ் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நமக்கு ரெண்டு பேர்த்துக்கும் நாளைக்கு கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், இனிமேல் எந்த பிரச்சனையும் வராது. உண்மையாலுமே நீ thanks சொல்லணும்னா இந்த மீனா அன்னைக்கும் நீ வந்து இந்த ராஜீவ் அவங்களுக்கும் தான் நீ சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை பற்றி அண்ணி இந்த உதவியை நான் வாழ்நாள் பூரா மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணனெல்லாம் பார்த்துட்டு அண்ணா இப்படி நடந்து போச்சு அண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அரசி நீ நேற்றே என்கிட்ட ஒரு வார்த்தை இதெல்லாம் சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்ல தான் வந்தேன், அதுக்குள்ளே அம்மா வந்தாங்க பேசினாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே எதுவும் பற்றி நீ கவலைப்படாத, இனிமேல் இந்த குமரவாடிய தொல்லையே இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போகணுன்னா டைம் ஆச்சு என்ன காணாமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தேடிட்டு இருக்கிறாங்க. இங்கே கோமதி அவங்க வந்து கூட்டிகிட்டு வராங்க. அரசியை கூட்டிட்டு வரதை பார்த்துட்டு எல்லாரும் சேர்ந்து எங்கடா போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் அரசி ஒரு மாதிரி இருக்கு, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நடந்த விஷயத்தையெல்லாம் மீனா சொல்லிடுறாங்க. இதை கேட்டு இவ்வளோ தூரம் ஆயிடுச்சு அவனுக்கு, அவனால சும்மாவே விட்டுறக்கூடாது, அன்னைக்கு தலையில் மண்டையில் அடிச்சதோடு விட்டுறக்கூடாது, அன்னைக்கே அவனால போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்துருக்கணும், இல்லை நம்ம யதார்த்தமாக விட்டது தப்பாக போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே முகூர்த்தத்துக்கு டைம் ஆச்சு, சீக்கிரமாக அம்மா சாரி மாதிரி போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா இந்த விஷயம் எல்லாமே வந்து சதீஷ்க்கு அவருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாப்பிள்ளை தம்பிக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை முன்னாடியே நான் வந்து சொல்லிட்டேன், குமரவேலை லவ் பண்ண விஷயத்தை எல்லாமே அவர் இதெல்லாம் பார்த்துட்டு தான் ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி தான் நீ ஏற்றுட்டு கல்யாணம் பண்ணுறேன்னு சொன்னார். அதுக்குள்ளே இவ்வளோ விஷயம் நடந்தது, இங்கே சதீஷ் அவரும் வந்திருந்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அரசி சொல்கிற, இதெல்லாம் சரிப்பட்டு வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, நம்ம காலம் மாதிரிலாம் கிடையாது, இந்த காலத்தில் பிள்ளைங்களாம் எல்லாம் ரொம்ப வந்து தெளிவாக இருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அத்தை, நீங்கள் எதுவும் மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ அடுத்த வந்து இங்கே குமரவேலை காணான்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேலு தேடிட்டு இருக்கிறாங்க. முத்துவேல் கேட்குறாங்க என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை குமரவேலை காணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன அரசியோட கல்யாணத்தை நிறுத்துறக்கு அப்பனும் மகனும் சேர்ந்துட்டு ஏதாவது திட்டம் போட்டுட்டு இருக்கிறீங்களா, அப்படி மட்டும் ஏதாவது தெரிஞ்சது ரெண்டு பேர்த்து தொலைச்சி போடுவோம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வேறு நேரங்காலம் புரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் குமரவேலுக்கு கால் பண்ணி பார்க்குறாங்க.
ஃபோன் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணிட்டு, ஏங்க உங்கள் பையன் இங்கே தான் இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கங்கே வந்தான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வரவல இல்லை, அரசியை கடத்தியிருக்கான், நாங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து வச்சிருக்கோம், ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவன் வேறு எந்த திட்டத்தையும் கரெக்டாக போட மாட்டான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கப்போ சுகன்யா வராங்க. என்னாச்சு, அவன் அரசி கல்யாணம் கடத்திட்டானா, கல்யாணம் பண்ணிட்டானா அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா போச்சு போ, அவன் கடத்தி சொதப்பி கடைசியில் இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துருக்கான், நான் இப்போ அங்கே தான் போகிறேன், உனக்கு எல்லாமே இந்த விஷயம் முன்னாடி தெரிஞ்சு அங்கே சொல்லியிருந்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அவன் சொன்னால் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து காரியத்தையும் கெடுத்துட்டீங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கே வந்து அவங்க அரசிக்கு கல்யாணம் நடக்க போகுது, இவன் போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துட்டு இருக்கான், விளங்கின மாதிரி தான் அரசி கல்யாணம் பண்ணிட்டு டாட்டா பை பை சொல்லிட்டு போக போகிறான், நம்ம திட்டம் எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் ஏதாவது பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ண போகிற நீ கடைசி நேரத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இந்த ஃபோட்டோ எல்லாம் இருக்குல்ல, குமரவேல் கொடுத்தான், அந்த ஃபோட்டோவை எப்படியாவது சதீஷ்க்கு தெரியப்படுத்துவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது பண்ணுமா, நான் போய் ஃபஸ்ட்டு அவனுக்கு போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டு வரேன்ட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு சதீஷோடைய ஃபோனுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறாங்க. ஆனால் சதீஷ் அந்த ஃபோட்டோலாம் பார்க்கவே இல்லை. இருந்தாலும் வந்து அரசி ரொம்ப பதட்டமாகவே இருக்காங்க, இந்த சுகன்யா ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ வந்துட்டு மீனா, என்னங்க இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ஏதோ பண்ணுறீங்க போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எங்களுக்கு எல்லா விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்போ இங்கே பழனி வந்துடுறாங்க. என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சித்தப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. எதா இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் வந்து கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ஏதோ ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்கிற மாதிரி என்கிட்ட வந்து வீணா மேலே பழி போடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைதானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ நீங்களும் அவங்களோட சேர்ந்து தான் நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கிறீங்களே, உங்கள்கிட்ட வந்து சொன்னால் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு வேறு ஃபோட்டோ அனுப்பிச்சுட்டு இவன் பார்க்கவே இல்லை. முகூர்த்த டைம் வேறு நெருங்கிட்டே இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சரி நேராக போய் பார்த்து பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போகிறாங்க. இங்கே மீனாவும் ராஜி விடுற மாதிரி இல்லை, பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டும் அங்கேயும் போகிறாங்க. அங்கே போயிட்டு சதீஷ்கிட்ட பேசலாம்னு இவங்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் மீனாவும் ராஜியும் குறுக்க வந்துட்டு மாப்பிள்ளை தம்பி கூடவே இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு, ஏன் மீனா நீங்கள் வந்து அங்கே போய் பொண்ணோட இருக்க போலியான்னு சொல்லி கேட்க.